அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர் நாகராஜ் ஃபோன் பண்ணியிருந்தார். சொல்லுங்க தம்பி, ரொம்ப நாளாச்சு ஃபோன் பண்ணி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அண்ணே ஒரு ஹெல்ப் பண்ணணும்னாரு. சொல்லுங்க, உங்களுக்கு இல்லாதா அப்படின்னு. ஒரு வீடியோ ஒன்று வேணும் அப்படின்னாரு. ரொம்ப நாளாச்சு உங்கள் வீடியோ நம்ம சேனலில் போட்டு அப்படின்னு. அதுக்கு என்னங்க பண்ணிடுவோம், எதை பற்றி பேசணும் அப்படின்னு. இந்த இடி ரெய்டு, இருங்க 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 நாகராஜ், இந்த இடி வந்து எங்கெங்கெல்லாம் ரெய்டு போனாங்க, யார் யார் வீட்டில் என்னென்ன கட்சிது, யார் யார் எங்கெங்கே ஓடி போனாங்க, யார் யார் என்னவா ஆக போகிறாங்க, இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியாதுங்க, நமக்கு எந்த சோர்ஸும் கிடையாது அப்படின்னு. அவசரப்படாதீங்கன்னு, நம்மக்கிட்ட ஏராளமான சோர்ஸ் இருக்குது, நான் அதை பற்றி கேட்கல. அந்த இடி எதுக்காக ரெய்டு போனாங்க? அதுவா நாகராஜ், அது வந்து ஏதோ ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே அந்த ஊழலை பற்றி எனக்கு தெரியும்ண்ணே அப்படின்னாரு. அது கரெக்டு, இந்தியாவில் பிறந்துட்டு ஊழல் பற்றி தெரியாமல் இருக்க முடியுமா? குழந்தையா பிறந்து அதுக்கு பேர் வைக்கிறதுலேருந்து பள்ளிக்கூடம் சேர்த்து, அதுக்கப்புறம் காலேஜ் சேர்த்து, அதுக்கப்புறம் வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கின்னு, அது குழந்தை குட்டி பெற்றுக்கின்னு, அதை பள்ளிக்கூடம் சேர்த்து பேர், ஆனால் மூச்சு வாங்குது. அவன் மூச்சு நிற்கிற வரைக்கும் ஒரு மனுஷன் இந்தியாவில் அவன் காதில் லஞ்சம்ன்ற வார்த்தையை கேட்காம இருக்க முடியாது, கொடுக்காம இருந்திருக்க முடியாது. நான் லஞ்சம் கொடுத்ததே இல்லை அப்படின்னு ஒரு இந்திய குடிமகன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனை கொண்டு போய் மியூசியத்தில் தான் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, அப்போ வேற என்னதான் வேணும் அப்படின்னு. இல்லைண்ணே, இந்த இடி அப்படின்னாலே ஏதோ வந்து மணி லாண்டரிங் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னாரு. தம்பி எனக்கு துணி லாண்டரிங் தான் தெரியும், மணி லாண்டரிங்லாம் தெரியாது, என்ன விட்டுரு அப்படின்னு. நான் எப்படிலாம் சொல்கிறீங்க, உங்கள் வீடியோலாம் பார்த்துக்கிறேன், பின்னாடி எவ்வளோ பெரிய லைப்ரரி, எவ்வளோ புத்தகம்லாம் வச்சுக்கிறீங்க அப்படின்னாரு. இப்படித்தான் பல பையன் ஊரை ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்காங்க போல இருக்குது. ஏ தம்பி, அது இன்டர்நெட்டில் ஃப்ரீயாக கிடைக்கிற படம்ப்பா, நீ வேணா பாரு, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் லைப்ரரி அப்படின்னு. இல்லைண்ணே உங்க வீட்டுக்கு வந்துருண்ணே, அங்கே கூட வந்து புத்தகம்லாம் வச்சுக்கிறீங்களே அப்படின்னாரு. அதான் இந்த மாதிரி அலங்காரத்துக்கு வாங்கி அடுக்கினா இப்படித்தான் எசகு பிசகா மாட்டிப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ என்னதான் வேணுன்ற உனக்கு அப்படின்னு. மணி லாண்டரிங் பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னாரு. சரி ரைட்டு, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், ஆனால் இதை கேட்டுட்டு யாராவது எதையாவது ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுங்க. ஏன்னா இந்த துணி லாண்டரிங் மாதிரி தான் மணி லாண்டரிங், அதாவது கருப்பை வெளுப்பாக்குவது. இந்த கருப்பு பணத்தை வெளுப்பாக்குவது அப்படின்றது ரொம்ப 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 சுலபம். இருங்க, அவசரப்படாதீங்க. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் கருப்பை வெளுப்பாக்கும் போது நீங்கள் பண்ணுற திருட்டுத்தனத்தெல்லாம் கண்டுபிடிச்சி அப்படியே உங்களை அள்ளின்னு போகிறது அப்படின்றது அந்த ஐடி, இடி இந்த மாதிரி புலனாய்வு நிறுவனங்களுக்கு அதை விட சுலபம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ரைட், இந்த மணி லாண்டரிங் அப்படின்னா அந்த கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது. சார், இந்த கருப்பு பணம் அப்படின்றது அந்த காலத்தில் கண்ணதாசன் அவர்கள் படத்துலேருந்து நம்ம பார்த்துன்னுக்கிறோம். எத்தனை வருஷமா பணம் வந்த காலத்துலேருந்தே கருப்பு பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனை இப்போதான் புச்சா வந்து நீங்கள் இந்த மணி லாண்டரிங் அப்படின்றீங்க, இடி அப்படின்றீங்க, இதெல்லாம் வந்து கேள்விப்படாத விஷயமா இருக்கு. அப்போ என்ன கருப்பு பணம் என்ன 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்ததா அப்படின்னா கரெக்ட். கருப்பு பணம் அப்படின்றது வந்து காலங்காலமாக இருந்து வருகின்றது. அது மனுஷன் அவனுடைய மனசுக்குள்ள இருக்க அந்த அழுக்கு அதுதான் வெளிப்படுகின்றது கருப்பு பணமாக. சரி, உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பிரச்சனையை பற்றி விவாதிக்கின்றார்கள். அதாவது இந்த உற்சாக மருந்துகள் அது இதெல்லாம் இருக்குல்ல, ஆமாம், இது வந்து சவுத் அமெரிக்காவில் அதிகம். இவங்க வந்து திருட்டுத்தனமாக இதை விற்கிறாங்க. இதனால் இளைஞர்கள் சீரழிகிறார்கள், நாடு நாசமடைகின்றது, அது ஒரு பக்கம். ஆனால் அந்த பணம் ஏராளமான பணம், அதை வச்சுக்கின்னு தனி ராஜாங்கமே நடத்திட்டு வராங்க, தனி ஆர்மியே வச்சுக்கிறாங்க அவங்கெல்லாம். அப்போது இந்த பணம் இதெல்லாம் வந்து வெள்ளையாக மாற்றினாதான் அவங்க வந்து எதையாவது வாங்குறது, ஊடு வாங்குறது, இல்லை மற்றது வாங்குறது அப்படின்றத பண்ண முடியும். இதுதான் கருப்பை வெளுப்பாக்குவதுன்றது. அப்போ இதை தடை செய்ய வேண்டும், அப்போதான் வந்து இவங்களுடைய ஆட்டம் அடங்கும் அப்படின்றதுக்காக உலக நாடுகள்லாம் கொண்டு வந்தது தான் இந்த ஆன்டி மணி லாண்டரிங் அப்படின்ற விஷயம். இதில் எல்லா நாடுகளும் அந்த ஒரு சட்டம் அவங்க வந்து கைட்லைன்ஸ் கொடுத்துருவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உலக நாடுகள் சட்டம் போடுவாங்க. இந்தியாவில் அதற்கு பெயர் prevention of money laundering act. இதுதாங்க முதல்ல அந்த உற்சாகமான விஷயங்களுக்கு மட்டும் கொண்டு வந்ததை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த யானைகளை தந்தங்களுக்காக வேட்டையாடுவது, அப்புறம் அந்த புலி, காண்டாமிருகம் இதையெல்லாம் வேட்டையாடுவது, இப்படி கண்டதையும் வேட்டையாடிக்கின்னு, அப்புறம் சில எக்ஸோட்டிக் பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் மரங்கள் இதையெல்லாம் கடத்துவது, இதையும் அதனுடைய பர்வியூவில் கொண்டு வந்தாங்க. போக போக என்னாச்சு, எல்லாத்தையும் விட மோசம் அந்த ஊழல் அப்படின்றது. இதுதான் வந்து நாட்டை, பொருளாதாரத்தை எல்லாமே நாசமாக்குவது. அதை மட்டும் சும்மா விடலாமா? ஊழல் பண்ணிட்டு கருப்பு பணத்தை சேர்த்துட்டு அதை வெள்ளையாக்கினா அவரு ஊழல் தான்பா பண்ணாரு அப்படின்னு விட்டுற முடியுமா? அதனால அந்த ஊழலையும் இதில் கொண்டாந்து சேருங்க அப்படின்னு உலக நாடுகள் முடிவெடுத்தாங்க. நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கன்னா, ஸோ இதுதான் அந்த கிரைம் அப்படின்னு சொல்றது. இந்த கிரைமிலிருந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் பணம் வந்திருக்கு, இதை நீங்க கருப்பை வெள்ளையா மாத்துறீங்கன்னா இடி கபால்னு உள்ள வருவாங்க. இதுதாங்க மேட்டர். சரி, இப்போ கருப்பை எப்படி சார் வெள்ளையாக்குறது அப்படின்னா, ஏங்க நான் என்ன இங்கே வந்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவது எப்படி ஒரு கிராஷ் கோர்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னுக்கிறேன். அப்படி இல்லை, பொதுவாக வந்து என்ன மாதிரி நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு டீல் முடிச்சு விட்றீங்க. அது ஒரு நிலம் விற்கிறார், அவர் வாங்குறார் அப்படின்னு வச்சுக்கோமே. இவர் ஒரு 2% கொடுப்பாரு, அவர் ஒரு 2% கொடுப்பார். அவர் ஏதோ லட்சங்களில் கொடுத்தாங்கன்னா அதை பேங்க்கில் போட போகிறீங்க. இவர் ஒரு 2000, அவர் ஒரு 2000 கொடுத்தாருன்னா அது 2 நாள் செலவுக்கே போயிடும். அதை பேங்க்குள்ளெல்லாம் நம்ம கொண்டு போய் போட முடியாது. இப்போது லெட்டஸ் இவர் வந்து ஒரு 2 லட்சம் கொடுக்குறாரு, அவர் ஒரு 2 லட்சம் கொடுக்குறாரு, 4 லட்சம். இதை நீங்கள் பேங்க்கில் போடுறீங்க. அப்போ என்ன ஆகும், இது உங்களுடைய வருமானம். இதுக்கு வந்து நீங்கள் வருஷ கடைசியில், அதான் அந்த மார்ச்சுக்கு அப்புறம் இது வரி கட்டணும்.
நான்லாம் வரி கட்ட மாட்டேன் அப்படின்ட்டு இதை பேங்க்லேயும் போடாமல் அவங்கக்கிட்ட நீ வந்து எனக்கு கேஷாக கொடுத்துரு, செக்கு ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணாத அப்படின்னா இதுதான் கருப்பு பணம். சரி, இதை வந்து ஒரு 2 லட்சம் 4 லட்சம் அப்படின்னா இந்த ஏஜென்ட் வேலையில் வந்து பெருசாக ஒன்றும் வருமானம் நிலையாக வராதுங்க. சில மாதம் வரலாம், சில மாதம் வராமல் போகலாம். அதனால அது வருஷத்தில் செலவில் சரியாக போயிடும். ஆனால் இதே வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, நல்ல பெரிய நிலம், இவர் ஒரு 1 கோடி ரூபா கொடுக்குறார், அவர் ஒரு 1 கோடி ரூபா கொடுக்குறார், 2 கோடி ரூபா வச்சுக்கிறீங்க. இதை எத்தனை வருஷம் அப்படியே வச்சுன்னு நீங்கள் செலவு பண்ணுவீங்க? 2000 ரூபா நோட்டு வாங்கி அடுக்கலாம் அப்படின்னா அதுவும் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, 500 ரூபாயா வாங்கி அடுக்கலாம், கருப்பு பணமாக வீட்டில் அடுக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் மறுபடியும் ஒரு நாள் ராத்திரி 8 மணிக்கு வந்து பாயோ பெஹனோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த 500 செல்லாதுன்னு சொல்லிட்டாருன்னா சுத்தமாக வாரிக்கின்னு போடும். அந்த பயமும் இருக்குது. பேங்க்கில் போடலாம் அப்படின்னு சொன்னால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக கணக்கு காமிச்சானோ என்ன பண்ணுறது இப்படின்னு முழிப்பீங்க. சரி, இதுவாது லெஜிட்டிமேட்டான ஒரு டீலுங்க. வெறும் கருப்பு பணம் மட்டும்தான், கிரைம் இல்லை. இங்கே கருப்பு பணம் அது மட்டும்தான் இங்கே வந்து குற்றம். நீங்கள் பண்ண டீல்ன்றது கிரைம் கிடையாது. இதே நீங்கள் வந்து ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணி அந்த பணம் உங்களுக்கு வந்திருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா நினச்சா கூட இதை இன்கமாக காமிக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா எங்கேருந்துப்பா இன்கம் வந்தது சார், ஐ டூ இந்த உட்டு பஞ்சாயத்து சார், வீரபாண்டிய கட்ட பஞ்சாயத்து சார், இப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இப்போ புரியுதுங்களா? சாதாரண கருப்பு பணத்துக்கும் இந்த PMLA கருப்பு பணத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு கிரைம் நடந்திருக்கணும், அதன் மூலமா பணம் ஜென்ரேட் ஆயிருக்கணும், அதை நீங்க வெளுப்பா மாத்தணும்னு நினைக்கணும். இதுதான் வந்து மணி லாண்டரிங் அப்படின்றது. சரி, இப்ப கருப்பை வெளுப்பாக்குவது எப்படின்னா நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ சுலபமாக அதை மாற்றினாலும் அதை விட சுலபமாக இடி, இன்கம் டேக்ஸ் அவங்களாம் கப்புன்னு வந்து அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இந்த GST and demonetisation இதெல்லாம் வந்து என்னங்க டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தால் கருப்பு பணமே இருக்காதுன்னு சொன்னாங்களே அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்டுனுக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே இருந்த கருப்பு பணத்தை விடுங்க, இனிமே கருப்பு பணம் ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் நினைச்ச நேரத்தில் இடி மாதிரியான நிறுவனங்கள் அப்படியே கப்புன்னு கொண்டாந்து போய்க்கலாம். அதுக்காகத்தான் இந்த இரட்டை குழல் துப்பாக்கி ED and GST and demonetisation. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். Let us say உங்ககிட்ட வந்து ஒரு 500 கோடி ரூபா பணம் இருக்குது. எப்படி வந்ததுன்னா எனக்கு தெரியாது, அது ஒரு கிரைம் மூலமாக வந்திருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. எல்லாமே கணக்கில் வராத பணம். இப்போ வந்து இதை நீங்கள் வந்து வெடுப்பாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஏன்னா 500 கோடி வச்சிருக்கும் போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, அதை இப்போ வேறு ட்ரம்ப் வேறு புதுசாக அந்த வரி அப்படின்லாம் சொல்லின்னுக்கிறாரா, அப்போ அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம வரியெல்லாம் குறைக்கிறோம் அப்படின்னும் போது அமெரிக்காலேருந்து நான் கார் வாங்குறேன், அந்த யூரோப்லேருந்து அந்த லம்போர்கினியா ஆமாம் அந்த கார் வாங்குறேன், இல்லை ரோல்ஸ் ராய்ஸ், இல்லை அது எல்லாருக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஸ்டேட்டஸ்லாம் செக் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அப்போ இந்த மாதிரி பணம் எங்கே வந்ததுன்னு கேட்டால் என்ன பண்ணும்? மாட்டிக்கணும்ல. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கருப்பை வெளுப்பாக்க வேண்டும். இப்போவே ஒரு DISCLAIMER சொல்லிடுறேன். இது வந்து நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது, யாரையும் எதையும் உயிரோடு இருந்த, இருக்கின்ற, இருக்க போகின்ற எதையும் குறிப்பிடுவன அல்ல. முழுக்க முழுக்க ஒரு கற்பனை உதாரணம் மட்டுமே. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய ரசிகர், இந்த நாடகம்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாடகம், ஆமாம் அப்படிதான். நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்க, ஒரு நாடக கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிச்சுட்டு அந்த நாடக நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் ஒரு 10-20 பேரை கூப்பிட்டுக்கிறீங்க. கூப்பிட்டுக்கின்னு அவங்களுக்கு வந்து சம்பளம்லாம் பேசிட்டு நாடகம் போடுறீங்க. நாடகம் குப்பை, ஒத்துருமே வரதில்லை, இப்படி வச்சுக்கலாமா? ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடாது மழை பெய்தாலும் விடாது நாடகம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஊர் ஊரா இந்த நாடகத்தை போட்டுனுக்கிறீங்க. ஒரு இடத்திலும் ஆளே வரமாட்டேன்றான். காரி துப்புறாங்க, கழுவி கழுவி ஊத்துறாங்க, இன்டர்நெட்லேருந்து எக்ஸ்டர்நெட் வரைக்கும் கூட வச்சுக்கோங்களேன். ஆனாலும் நீங்கள் விடாமல் நாடகம் போட்டுனுக்கிறீங்க. அண்டு கூடவே நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதோ இங்கே நாடகம் போட்டாங்க, இன்னைக்கு என்ன வசூல் தெரியுமா, 1 கோடி ரூபா வசூல், 10 கோடி வசூல் அப்படின்னு தினிக்கும் ஏற்றிக்கினே இருப்பாங்க. இதை பார்க்குற ஜனங்க, சரி நாம் போன அன்னைக்கு அங்கே கூட்டம் இல்லை போலக்குது, மற்ற நாள்லாம் கூட்டம் வந்துருக்குது போலக்குது, இதோ தான் பேப்பரில் போட்டுக்கிறாங்க, இன்டர்நெட்டில் சொல்லிட்டாங்க, வாட்ஸ்அப்பில் வந்துச்சு அப்படின்னு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, நீங்களும் வந்து ஒரு 500 ஷோ போட்டீங்க ஒரு 100 ஊர்கள்லன்னு வச்சுப்போமே, எல்லாமே லாஸு. ஏன்னா போக வர அந்த வண்டி சத்தம், அதுக்கப்புறம் அந்த நாடக நடிகர்களுக்கு கொடுக்குற அந்த சம்பளம், அந்த பின்னாடி ஸ்க்ரீன் இருக்கிறவர், மியூசிக் போடுறவர், அந்த லைட்டு செட் பண்ணுறவர், ஹால் வாடகை, இப்படி எவ்வளவோ இருக்குது. கடைசியில் கணக்கு பார்த்தா உங்களுக்கு நஷ்டம்தான் வருது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாருங்க, இன்னைக்கு நாடகத்துக்கு மட்டும் ஹவுஸ் ஃபுல்லு 500 பேர் அங்கே கெப்பாசிட்டி அப்படின்னு சொன்னால் 1000 பேர் டிக்கெட் வாங்கின்னு அப்படின்னு நின்றுன்னு பார்த்தாங்க. இப்படியே சொல்லிட்டு அப்படி வருமானம் வந்ததா நீங்கள் கணக்கு காமிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகுது, ஆக்சுவலாக உங்களுக்கு பணம் வரல, நஷ்டத்தில் ஓடுது, ஆனால் லாபம் வந்தா மாதிரி நீங்கள் காமிச்சுன்னுக்கிறீங்க. கூடவே நீங்கள் அரேஞ்ச் பண்ண ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்களா, இத்தனை கோடி வசூல் அத்தனை கோடி வசூல் அப்படின்னு அப்படியே பேன்னு ஊதிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது, நீங்கள் அந்த 500 கோடி வச்சுருந்தீங்க இல்லையா, சார் நாடகம் போட்டோம் சார், அது அப்படியே ஒரு காவியத்தில் பொறிக்கப்பட வேண்டிய நாடகம் சார், அது ஜனங்கள்லாம் அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சிட்டாங்க, அப்படியே கும்பல் கும்பலாக வந்து நிற்கிறாங்க. 500 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 1500 பேர் நிற்கிறாங்க சார், நாங்கள் நின்றுன்னு பார்க்கறதுக்கும் தயார், நாங்கள் பார்த்தே தீருவோம் அப்படின்னாங்க. அப்பேற்பட்ட படம் அது, அதில் அப்படியே கொட்டுது சார் எங்களுக்கு காசு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு அந்த பணத்தை கணக்கு காமிச்சிட்டிங்களா? சரி 500 கோடி முடியாது, ஒரு 100 கோடி அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது, மீதி 400 கோடிக்கு இன்னொரு 4 நாடகம் போடு.
சார் அப்போ என்ன இவ்வளோ சுலபமாகுது, அப்போ இது மாதிரி எல்லாம் பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னா, இதான் இப்படித்தான் சுலபமாக இருக்குது சுலபமாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கின்னு போய் எல்லாம் அந்த வலையில் விழுந்து விடுவது. இது சுலபம், நான் ஏற்கனவே சொன்னேன், அதை கண்டுபிடிக்கிறது இடிக்கு ரொம்ப ரொம்ப சுலபம் அப்படின்னு. இந்த டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இரட்டை குழல் துப்பாக்கி. அண்டு இதில் ஏராளமான சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனால் தப்பு பண்ணுறவங்க பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் யார் கண்டுபிடிக்க போறா, இதெல்லாம் ஒருத்தனுக்கும் தெரியாது அப்படியே நினச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் அந்த குற்றம் செய்பவர்கள், those who commit crime, அவங்க இப்படித்தான் நினைக்கிறாங்க. இதை நான் நிறைய பார்த்துட்டேன். எப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு லெத்தார்ஜிக்காக இருக்காங்க, இல்லை வந்து கொஞ்சம் கூட அதனுடைய சீரியஸ்னஸ் புரியாமல் இருக்காங்க அப்படின்னா தெரியல. அது என்ன தைரியத்தில் அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றத வந்து இன்னி வரைக்கும் என்னால் புரிஞ்சிக்க முடியலைங்க. இப்போ எத்தனை பேர் மாட்டின்னுக்கிறாங்க உனக்கு முன்னாடி அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க. இப்படி தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க, தப்பு பண்ணுறாங்க, மாட்டிக்கிறாங்க, இவ்வளோதாங்க மணி லாண்டரிங் அப்படின்றது. சரி, இதையெல்லாம் இடி எப்படி போய் பிடிப்பாங்க அப்படின்னா எல்லாத்தையும் விலாவாரியாக சொல்ல முடியாது. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இடி வந்து கபால்னு உங்களை தூக்கிட்டு போவாங்க. அப்போ ஒன்றா அந்த இடி ஆஃபீஸர்கிட்ட கேளுங்க, சார் நான் எதுவும் மாட்டிக்க மாட்டேன், இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சின்னு பண்ண நீங்கள் எப்படி சார் பிடிச்சிங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. ஒருவேளை அவங்க சொன்னால் சொல்லலாம், சொல்லலை அப்படின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே போனால் நீங்கள் தான் எல்லாத்தையும் சொல்லணுமே தவிர அவங்க எதையும் சொல்ல மாட்டாங்க. ஆல் சடன் டன், இந்த prevention of money laundering act அப்படின்றது உலக நாடுகள் இதில் இருக்கின்ற ஏராளமான ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ், அதுக்கப்புறம் அந்த லீகல் லூமினரிஸ், இன்வெஸ்டிகேட்டர்ஸ், இந்த புலனாய்வு நிறுவனங்கள், அதை சார்ந்த தலைவர்கள், இன்வெஸ்டிகேட்டர்ஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கைட்லைன்ஸ், அதன் அடிப்படையில் உருவான சட்டம் இது. ஸோ அவ்வளவு பேர், அதுவும் ஃபீல்டில் இந்த எக்ஸ்பீரியன்ஸான பல பேர் சேர்ந்து உருவாக்கின அமைப்பு சட்டம். அதை வந்து அவ்வளோ சுலபமாக ஏமாற்றணும் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா ரைட், விரைவிலேயே டொக்கு டொக்கு ஆர் ஒரே டொக்கு இடி வந்து கதவு தட்டுவாங்க. நீங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னாலும் சீல் வச்சுட்டு போயிடுவாங்க. நன்றி, வணக்கம்.